தலை கிறுகிறு கிறுகிறுன்னு ரொம்ப சுத்துற மாதிரி இருக்கே.
அப்படியே தள்ளுற மாதிரி இருக்கு, பேலன்ஸே இல்லாத மாதிரி இருக்கு. இது ரெண்டுமே தலை சுத்தல் டிசினஸ் தாங்க. இதில் ஒன்று வெர்டிகோ, ஒன்று வந்து கிடினஸ். நிறைய பேருக்கு இது ரெண்டுத்தோட டிஃப்ரென்ஸ் தெரியாமல் யாரை பார்க்கணும், எப்படி ட்ரீட் பண்ணணும்னு தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இந்த பதிவு.
வெர்டிகோ இது நம்ம படுத்து எந்திரிக்கிறப்போ ஒரு பொசிஷன்ல இருந்து இன்னொரு பொசிஷன் மாறுறப்போ தலையே கிறுகிறுன்னு சுத்துற மாதிரி இருக்கும், ராட்டனத்துல சுத்துற மாதிரி இருக்கும், ரூமே சுத்துற மாதிரி இருக்கும், கண்ணே முழிக்க முடியாது. ஃபியூ மினிட்ஸ்ல இருந்து சில ஹவர்ஸ் வரைக்குமே இந்த தொந்தரவு இருக்கும் ஒரு சிலருக்கு.
கிடினஸ் வந்து ஒரு பொசிஷன்லேருந்து மாறும் போது, ஒரு படுக்கையிலேருந்து எந்திரிக்கும் போது, ஒரு சேர்லேருந்து எந்திரிக்கும் போது ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அப்படியே ஆளே அப்படியே தள்ளுற மாதிரி இருக்கும். ஆனால் சுற்றி இருக்கிறதுலாம் நார்மலாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம ஒரு தள்ளுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹாஃப் பேலன்ஸாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
வெர்டிகோ முக்கியமா எதனால வருதுன்னா காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைனால வருது. காதுல இன்ஃபெக்ஷன் வரனாலயோ இல்ல இன்னர் இயர்ல பிபிபிவிங்கிற ஒரு கண்டிஷன்னாலேயோ தான் இது நிறைய வரும். அதுக்கப்புறம் மூளை சம்பந்தப்பட்ட நியூரலாஜிக்கல் ப்ராப்ளத்துலயும் இந்த வெர்டிகோ ப்ராப்ளம் வரும்.
கிடினஸ் இப்போ முக்கியமாக வந்து கழுத்து மசில், கழுத்து எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரலாம். அப்புறம் அதர் சிஸ்டமிக் கண்டிஷன் வந்து low BP, low sugar, thyroid பிரச்சனை, அயன் டெஃபிஷியன்சி, டீஹைட்ரேஷன் இந்த மாதிரி கண்டிஷன்லேயும் வரலாம்.
வெர்டிகோக்கு நீங்க பார்க்க வேண்டியது காது மூக்கு தொண்டை ENT டாக்டரையும் நியூராலஜிஸ்ட் நரம்பியல் மருத்துவரையும் நீங்க பார்க்கணும்.
கிடினஸ் சிஸ்டமிக் ப்ராப்ளமாக இருக்குன்றதை ஒரு பொது மருத்துவரை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. கழுத்து சம்மந்தப்பட்ட கிடினஸ் இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டை பார்க்கணும்.